நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான தலையீத்து சினை மாடு ஒன்று குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதியிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாடு வந்து மேய்ச்சல்லையே வந்து இருந்து வளர்ந்த மாடுங்க. அதனால் வந்து கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. எல்லா வித கிளைமேட்டையுமே வந்து அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடுங்க. தண்ணீரம் எடுக்கலையோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுழியுமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. குணத்தில் வந்து யார் வேணாலும் பிடிச்சிக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. குணத்தில் வந்து நல்ல ஒரு கேரண்டியான மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுப்பாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றபடி பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.